Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற முருக அடியார்களோடு திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை பயணித்து வருகின்றேன். இன்னைக்கு நம்ம தரிசிக்க இருக்கும் தலம் எது தெரியுமா? சிவபுரம். இது என்ன சிவபுரம்? இந்த மாதிரி ஒரு தலமா? சிவபெருமானுக்கு என பல ஆலயங்கள் இருந்தாலும் சிவபுரம் அப்படின்ற அவருடைய பெயர் கொண்டு அவர் வாழும் இடம்ன்ற ஒரு அற்புதமான நாமம் கொண்ட ஒரு தலம்தான் சிவபுரம். இது எங்க இருக்கு? கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கே பயணித்தோம் என்றால் ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல சாக்கோட்டை வழியாகவும் போகலாம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலம் தான் சிவபுரம். சுவாமி பேரு சிவபுரத்து ஈசர், பெரிய புரீசர். அம்பாளுக்கு பெரிய நாயகி, சிவானந்தவல்லி. இதெல்லாம் சுவாமிக்கும் அம்பாளுக்குமான பெயர்கள். இந்த இடத்துல முருகப்பெருமான் இருக்கின்றார். இது ஒரு சிவபெருமானுக்கான ஆலயம். இங்க அழகு என்னன்னா, சிவன் மட்டும் அல்ல, முருகனின் மாமனாம் வெண் பன்றி உருவில் ஸ்வேத வராகரும் அருள் பாலிக்கும் தலம். குபேரன் வழிபட்ட தலம். சிவபுரம் அப்படின்னாலே செல்வ வளம் இருக்கும். சிவபுரத்து செல்வனாரேன்னு பாடுறாரு திருநாவுக்கரசர். ஞான சம்பந்தர் பாடி பரவி இருக்கின்றார். அப்படி திருமுறைகளால் போற்றி புகழப்பட்ட தலம் இந்த சிவபுரம். முருகனுக்கு வந்துடலாம். முருகப்பெருமான் இங்க ரொம்ப அழகா இருப்பார். வள்ளி தெய்வ யானையோடு இருக்கக்கூடிய அற்புத கோலம். உற்சவமூர்த்தி இன்னும் சிறப்பாக இருப்பார், சொல்லியே ஆக வேண்டும். உற்சவமூர்த்தம் மிகவும் அழகாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயில் மேலேயே நிற்பார். அதாவது ரெண்டு காலம் மயில் மேலே தானே இருப்பார். மயில் பின்னாடி இருக்கும், முன்னாடி இருக்கும், பக்கத்துல இருக்கும். இல்லை ஒரு கால மயில் மேலே வைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய கோலம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் இப்படி இருக்கும், மயில் மேலேயே மொத்தமாக நின்றுடுவார் முருகர். பக்கத்துல வள்ளி தெய்வ யானை ரொம்ப அழகா இருப்பாங்க. அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வள்ளியும் தெய்வ யானையும் காலணி அணிந்து கொண்டு இருப்பார்கள். சில இடத்துல தான் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு எந்த அளவு ஒரு பிரத்யேக கோலம் இருக்குமோ வள்ளி தெய்வ யானைக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஆஹ் உதாரணம்னு பார்த்தீங்கன்னா மயிலை சிங்காரவேலர் ஆறுமுகரா இருப்பாரு, மயில் மேல இருப்பாரு, அது விசேஷமான விசேஷம். ஆனா பக்கத்துல இருக்கிற வள்ளியும் தெய்வ யானையும் யானை மேல இருக்காங்க பாருங்களேன். அப்படி வள்ளி தெய்வ யானைக்கும் முக்கியத்துவம் கொடுத்த அற்புதமான ஒரு விஷயம் மாதிரி தான் இங்கேயும் இருக்கும். அவர்கள் இருவரும் காலணி அணிந்து கொண்டு மயில் மேல முருகன் இருக்கிறதுனால எந்த அடியாருக்கு போய் அவர் ரட்சிக்க போறாரோ தெரியல, கூட அவர்களும் அப்படி இருப்பாங்க. இன்னும் அழகு என்னன்னா, சுவாமி கிட்ட ஞானம் வேணும் அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கும் இடம். எவ்வளவு ஞானம் இருந்து இவ்வளவு தமிழ் விளையாட்டாக வரும் பொழுதே அந்த ஞானம் அப்படின்றத மறுபடியும் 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 கேட்கிறார். ஏன்?
கொஞ்சம் திறமை வரும் பொழுதே அந்த திறமை வளர வளர தலைகணமும் வளர்ந்து கொண்டே இருக்கும். அந்த கர்வம் ஆணவம்ன்றது எப்ப வரும்னு தெரியாது, ஆனா வந்துடும். அது மாதிரி தனக்கு வந்து விடுமோ என்ற ஐயமும் பயமும் அருணகிரிநாதருக்கும் உண்டு. அதனால்தான் அடிக்கடி எனக்கு இந்த அறிவே இல்லப்பா, நீ தான் தீட்சை தர வேண்டும்னு பெரிய மடத்துல பாடினார். சிவபுரத்துல என்ன பாடுறாரு அருணகிரிநாதர்? அப்பா இந்த அறிவே இல்லாத எனக்கு நீதான் ஞானத்தை நல்க வேண்டும் என்று பாடுகின்றார். இந்த கோயிலில் சூரிய தீர்த்தமும் உண்டு, சந்திர புஷ்கரணியும் உண்டு. கார்த்திகை சோமவாரத்தில் சந்திர புஷ்கரணியில் நீராடினால் சிறப்பு. இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம், மனமென்னும் என்று ஒரு திருப்புகழால் பாடுகின்றார். அதனால யாருக்காவது தீராத வியாதிகளும் ரோகங்களும் இருந்தால் இந்த ஆலயத்திற்கு வந்து, சிவபுரம்ன்ற இந்த ஆலயம் பேரிலேயே சிவபுரம், இங்கதான் சுவாமி இருப்பாரோ அப்படின்ற அளவு ஒரு ஆனந்தமா இருக்கு. அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திற்கு வந்து நம்ம உடம்பு சுவாமி கொடுத்தது, உயிர் சுவாமி கொடுத்தது, எதுவுமே நம்மளோடது கிடையாது. இந்த உடம்பை வருத்தி அங்க பிரதர்ஷனம் முருகனை வணங்கி பண்ணோன்னா தீராத வியாதிகளும் தீர்ந்து விடுகின்றது என்று அங்கு நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டினை செய்கின்றார்கள். அதனால உடலில் ஏதாவது பிரச்சனை என்றால் இந்த ஆலயத்திற்கு வந்து, சிவபுரத்திற்கு வந்து அங்க பிரதர்ஷனம் பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உடலில் இருக்கும் வியாதிகள் தீரும். கூட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன், அங்க பிரதர்ஷனம் பண்ணிட்டு இங்க இருக்கக்கூடிய வடிவேல் அழகனை வணங்கி திருப்புகழ் ஒன்னே ஒண்ணு பாடியிருக்கார், ஒண்ணுதான் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும். அந்த கிடைத்த திருப்புகழ் மனமெனும் என ஆரம்பிக்கும் அந்த திருப்புகழை பாடி சிவபுரத்தில் அமரும் குருநாதானே சொல்லியிருக்கார். அந்த குருநாதனை வணங்கினீர்கள் என்றால் குரு அருள் என்பது கிடைக்கும். எப்பவுமே ஒரு குரு அருள்னு கிடைச்சா அந்த குரு அருள் என்பது தானாக நமக்கு திருவருளை கூட்டுவித்துவிடும். செண்பகம் தான் இங்க தலவிருட்சம். இப்படி ரொம்பவே பழமையான திருமுறை பாடல்களும் திருப்புகழ் பாடல்களும் பெற்ற இந்த அருமையான சிவபுரத்திற்கு வாருங்கள். இறைவன் இறைவி அருளை பெற்று தமிழ்கடவுள் முருகப்பெருமானுடைய அருள் பெற்று அப்படியே காத்துட்டு இருக்கார். மயில் மேல ஏறி அவங்க ரெண்டு பேரும் செருப்புலாம் போட்டுட்டு ரெடியா இருக்காங்க, வள்ளியும் தெய்வயானையும் காலணி அணிந்த ஒரு திருவடிகளோடு. அதனால கூப்பிட்டீங்கன்னா அப்படியே கிளம்ப ஆயத்தமாக இருக்கும் இந்த மூவரும் ஓடி வந்து நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு திருப்புகழ் பாடி சிவபுரம் தன்னில் வீற்றிருக்கும் அந்த முருகவேளின் அருளை பெறுவோமாக. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.